முன்னாடி உள்ள காலத்தில் முடி நரைக்கிறதா இருந்தா 50-60 வயசை தாண்ட கூட நரைச்சி போயிடும். இப்போ 20 வயசுலேயே கொஞ்சம் கொஞ்சம் நரைச்சி போக ஆரம்பிக்குது, முடி வழுக்குது. கொஞ்சம் 20 வயசு ஆகின்ற பொழுது கொஞ்சம் முடி வழுக்க ஆரம்பிக்குது. அப்போ என்ன அர்த்தம்னு சொன்னால், ஷைத்தாண்ட வார்த்தைகளை பாருங்க, அலங்கார வார்த்தைகள்.
வேலையை பாருங்க.
ஊரில் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. தக்பீர் கட்டுறது ஒரு பெரிய பிரச்சனையா சொல்கிறாங்களா இல்லையா? கை கட்டுறது ஒரு பெரிய பிரச்சனையா சொல்கிறாங்களா இல்லையா? குணுத்தோதுற அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? அன்புக்கினியவர்களே, அப்ப சாலிஹான அமல் செய்வதா இருந்தால் சிந்தித்து செயல்பட வேண்டும். வரம்புகளை எடுங்க. அல்லாஹ்வுடைய வரம்பு எது? அதுதான் என்னை பாதுகாக்கும். நான் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு வளைஞ்சால்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹ் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தி அல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்துன் ضலாலா வ குல்ல ضலாலத்தின் ஃபின்னார். இவ்வுலகை படைத்து அதை பரிபாலிக்கின்ற ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். ஜும்மா கடமையை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹுடைய நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதிலும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ வேண்டும் என பிரார்த்தித்தவனாக இன்றைய ஜும்மா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய ஜும்மா உரையிலே திருமறையிலே 103வது அத்தியாயம் சூரத்துல் அஸ்ர் சொல்லக்கூடிய செய்தி தொடர்பாக ஞாபகமூட்டுவது பொருத்தம் என்று கருதுகிறேன். வல் அஸ்ர் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயம் ஆரம்பிக்கும். இந்த அத்தியாயத்தை பொறுத்த வரைக்கும் தொழுகைகள் அதிகமாக சிறுவர்களிலிருந்து முதியோர்கள் வரைக்கும் ஓதுவது லேசாக இருக்கிற ஒரு அத்தியாயமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். பெரும்பாலும் இந்த அத்தியாயத்தை நம்ம என்ன செய்கிறோம், அடிக்கடி ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோம். வல் அஸ்ர் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த அத்தியாயம்.
அந்த அத்தியாயத்தை பற்றி இமாம் ஷாஃபி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த அத்தியாயம் இருக்கு, இந்த சூறா இருக்கு இல்லையா, வேறொன்றும் இறங்காட்டி இந்த சூறா மட்டும் இறங்கியிருந்தாலே ஒரு மனிதனை பண்படுத்துவதற்கு அதுவே போதுமானது. சின்னதாக இருந்தாலும் அந்த அளவுக்கு அது அர்த்தம் பொருந்தியது, ஒரு மனிதனை பண்படுத்துவதற்கு அது போதுமானதாக உள்ளது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த அத்தியாயம் நிறைய அர்த்தத்தை பொதிந்திருக்கிறது. அல்லாஹ் சுருக்கமாகத்தான் சொல்கிறான், ஆனால் அர்த்தம் பெரிது. எப்படி ஆரம்பிக்கிறேன் என்று பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான்? வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, காலத்தின் மீது சத்தியமாக என்று சொல்லிவிட்டு இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், மனிதர்கள் நஷ்டத்திலே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படி ஆரம்பிக்கிறான் அத்தியாயத்தை. எப்படி சொல்கிறான்? காலத்தின் மீது சத்தியமாக மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள். எப்படி ஆரம்பிக்கலாம்? நம்முடைய பாணியில் ஆரம்பிக்கிறேன்டா, நிறைய மனுஷர்கள் நஷ்டத்தில் இருக்கிறாங்க, இன்னின்ன வேலை செஞ்சுட்டு போறதுனால இப்படி இப்படி நஷ்டம் அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கலாம். ஆனால் அல்லாஹ் ஆரம்பிக்கிற முறையை பாருங்க, காலத்தின் மீது சத்தியமாக என்று ஆரம்பிக்கிறான். அந்த தொடரை வைத்து பார்க்கின்ற பொழுது பொருத்தம் இல்லாத மாதிரி நமக்கு தோணும். ஆனால் அதுதான் மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தை. மனிதன் உண்மையிலே நிறைய பேர் நஷ்டத்தில் இருக்கிறான் என்பதற்கு அந்த வார்த்தை, ஆரம்பம் சொல்லக்கூடிய வார்த்தை இன்னும் உறுதிப்படுத்துகிறது. இதை விட உறுதி சொல்ல தேவையில்லை. எப்படி? காலத்தின் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் சொல்கிறான். காலம், அதில் வந்து நிறைய அர்த்தத்தை சொல்லிட்டு போகலாம். காலத்தின் மீது ஏன் அல்லாஹ் சத்தியம் இடுகிறான்னு சொல்லி நிறைய அர்த்தம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒன்று ரெண்டு அர்த்தத்தை சொல்கிறேன், பொருந்துதா இல்லை என்பதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். முதல்ல பாருங்க, காலம். காலம் என்று வருகின்ற பொழுது அதில் நேரம் அடங்கும், இரவு பகல் அடங்கும், பருவ நிலைகள் மாற்றங்கள் அடங்கும், அதே போல மாதம் வருடம், இதெல்லாம் காலத்திற்குள்ள ஒன்று. இதுல ஏதாச்சும் ஒன்றை மனிதனால கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. இங்க பாருங்க, நேரத்தை கூட்ட இயலுமா? இரவு பகலை மாற்ற இயலுமா? மாதத்தை ஏதாச்சும் ஒன்று செய்ய இயலுமா? ஒன்றும் செய்யலாது. ஆனா இதை உருவாக்குறது யாரு? கூட்டம் மேலும் குறைக்க இயலும் அல்லாஹுக்கு தான். அதை கூட்ட முடியும் குறைக்க முடியும் என்பது அல்லாஹுக்கு தான். அதுக்கு என்ன உதாரணம் யோசிச்சு பாருங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தது கிட்டத்தட்ட 950 வருடம் வாழ்ந்து, அது நீண்ட காலம், ஆயுள் காலம் இருந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொன்ன செய்தி என்ன? மறுமை நாளுடைய அடையாளம் காலம் சுருங்கும், காலம் சுருங்கும். அந்த காலத்தை அல்லாஹ் நீட்டினான், போ போ அப்படியே காலத்தை அல்லாஹ் சுருக்கி வச்சிருக்கிறான். நம்மளால சுருக்கவும் மேலாது, கூட்டவும் மேலாது. இப்போ நாங்களே சொல்றோமே, முன்னாடி உள்ள காலத்தில் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, ஒரு ஆளோட வயசு கேட்கின்ற பொழுது உங்களுக்கு எத்தனை வயசு?
60 வயசு. பரவாயில்ல, மாஷா அல்லாஹ், இன்னும் இருக்குது, இன்னும் உங்களுக்கு அதை எங்களோட பாஷையில் என்ன சொல்றது, இன்னும் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லிடுவோம். ஆனால் இப்போ என்ன அர்த்தம்? உங்களுக்கு எத்தனை வயசு? 40ன்னு சொன்னால் மாஷா அல்லாஹ் 40க்கு சொல்லிடுறோம். ஏன் 40 வருஷம் வாழ்றதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம் ஆயிடுது. 40 வருஷம் ஒரு மனிதன் வாழ்வது என்பதே ஒரு பெரிய விஷயம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அது வந்து காலம் சுருங்கி இருக்குது. அதையும் தாண்டி ஒரு வருஷம் 70 வயசு தாண்டிட்டான். வெளிப்படையா சொல்லாட்டியும் மாஷா அல்லாஹ் வாழ்ந்திருக்கிறாரு, வெளிப்படையா சொல்ல மாட்டான். ஆனா உள்ளத்துல என்ன சொல்லுவோம்? மாஷா அல்லாஹ் வாழ்ந்திருக்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? போக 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 காலம் சுருங்கி கொண்டே போகுது. இந்த சுருங்கக்கூடிய இந்த நேரத்தை, காலத்தை ஒரு எவ்வளோதான் விஞ்ஞானம் அதிக அறிவு இருந்தாலும், தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்திருந்தாலும் அதை அதிகரிக்க முடியாது. எவ்வளோ பெரிய விஞ்ஞானியா இருக்கட்டும், முன்னாடி உள்ள காலத்தை விட இப்போ உள்ள காலத்துல காலம் சுருங்கி இருக்குது, விஞ்ஞானிகள் கூடி இருக்குது, தொழில்நுட்பம் கூடி இருக்குது. என்னத்த தொழில்நுட்பம் அறிவை வைத்தாலும் இந்த காலத்தை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் யாரால் முடியும்? அதை தந்த அல்லாஹ்வால் முடியும். அதன் மீது சத்தியமாக, அதன் மீது சத்தியம். ஏண்டா இந்த உலகத்தில் எவ்வளவு அறிவாளிக்கும் அதை என்ன செய்யலாது, ஒன்று மாற்ற இயலாது. ஆனால் அல்லாஹ்வுக்கு மாற்ற முடியும் என்பதை கடந்த கால வரலாறுகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொன்ன அந்த செய்தியை வைத்து அல்லாஹ் தான் நிரூபித்துக் கொண்டிருக்கிறான். இன்னும் ஒரு 10-20 வருஷம் போகின்ற பொழுது அந்த காலத்துல மக்கள் என்ன சொல்லுவாங்க, எத்தனை வருஷம் வாழ், உங்களுக்கு வயசு எத்தனை? 30 வயசு, மாஷா அல்லாஹ் பரவாயில்லை சொல்லலாம், சொல்ல வாய்ப்புண்டு, மாஷா அல்லாஹ் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பயம் பார்க்குறோம். முன்னாடி உள்ள காலத்துல முடி நரைக்கிறதா இருந்தா 50-60 வயசை தாண்ட கூட நரைச்சி போயிடும். இப்போ 20 வயசுலேயே கொஞ்சம் கொஞ்சம் நரைச்சி போக ஆரம்பிக்குது, முடி வழுக்குது. கொஞ்சம் 20 வயசு ஆகின்ற பொழுது கொஞ்சம் முடி வழுக்க ஆரம்பிக்குது. அப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா, இதை வச்சு நீங்க கவனமா இருந்து கொள்ளுங்க என்பது அர்த்தம். இது உண்மை. இதை வந்து முஸ்லீம் மட்டும் இல்லை, முஸ்லீம் அல்லாத மக்களும் அதை நம்பித்தான் இருக்கிறார்கள். ஆம், யாராலையும் இந்த நேரத்தை ஒன்றும் செய்ய இயலாது. அவன் வாயால சொல்லாட்டியும் நேரத்தை ஒன்றும் செய்யலாது, மௌத்தையும் ஒன்றும் செய்யலாது. இதே அவர்களும் என்ன செய்திருக்கிறார்கள், நம்பித்தான் இருக்கிறார்கள். முன்னாடி உள்ள காலத்தில் நோன்பு வச்சோம், நேரம் போகுதே இல்லை. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்களா இல்லையா? நேரம் போகுதே இல்லை, நேரம் மிச்சம். ஆனால் ஒரு வேலை செய்யறேன்னு சொன்னா அதுக்கு நூதனமான சாதனம் இல்லை. அதை நெல்லை புடைக்கணும், அதை அரிக்கணும், அவ்வளோ நேரம் அந்த ஒரு சோறு சாப்பிட்றதுக்கு நிறைய வேலை செய்ய வேண்டியிருந்துச்சு. ஆனால் நேரம் அப்போ மிச்சம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, ரைஸ் குக்கர்னு சொல்லி எல்லா குக்கரும் வந்துருச்சு, ஆனால் நேரம் போதாது.
எல்லா சாதனம் வந்து துணியை போடுறது மட்டும்தான் காஞ்சி வெளியே வந்துடுது. முன்னாடி உள்ள காலத்தில் அப்படியா? ஆற்றுக்கு போகணும், கிணத்துக்கு போகணும், அதை அள்ளி சோப் போட்டு கழுவணும், இந்த வேலையெல்லாம் செஞ்சும் நேரம் இருந்துச்சு. இப்போ எல்லாமே இருக்கும், நேரம் இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? இதை யாராலையும் கொண்டு வர முடியாது, கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. இது நிதர்சனமான உண்மை. சுதாரித்துக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தை காலத்தை புரியாமல் தான் நிறைய மனுஷர்கள் வேறு வேறு போக்கிலே போய் நஷ்டத்தில் இருக்கிறான். அந்த நேர காலத்தை கொண்டு வந்தது கூட்டவும் குறைக்க முடியுமானது அந்த அல்லாஹ். அந்த அல்லாஹ் ஒருவன் மீது சத்தியமாக. ஏன் அல்லாஹ் காலத்தை சொல்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் சொல்வதாக, யுதீனி இப்னு ஆதம் யசுபுத்தஹர், ஆதமுடைய மக்கள் என்னை நோவினை செய்கிறான். யசுபுத்தஹர் என்னை நோவினை செய்கிறான். யசுபுத்தஹர் எப்படி நோவினை செய்கிறான்? காலத்தை திட்டுவதன் மூலமாக என்னை நோவினை செய்கிறான். வானத்தஹர், நான் தானே காலம், நான் தான் காலமாக இருக்கிறேன். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? காலத்தை இயற்றுறது நான் தான். காலத்தை நீ குறை சொல்வதாக இருந்தால் அதை நீ என்னை குறை சொல்கிறாய். காலத்தை குறை சொல்வதாக இருந்தால் நீ என்னை குறை சொல்கிறாய். மழை சீன்னு சொல்லிட்டாலே யாரை குறை சொல்லிடுறோம்? அல்லாஹ் தான் சொல்லிடுறோம். சனியாம் பிடிச்ச மழை நவுது பில்லா, அது யாரை குறை சொல்லிடுறோம்? அல்லாஹ்வை குறை சொல்றோம். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். ஆதமுடைய மகன் என்னை திட்டுகிறான், எனக்கு நோவினை செய்கிறான், நேரடியாக இல்லை, காலத்தை திட்டுவதின் மூலமாக. அப்ப இந்த இடத்துல காலத்தை கொண்டு வந்தவன் அல்லாஹ், காலத்தை உருவாக்குவன் அல்லாஹ், அல்லாஹ் அதனை தான் என்று சொல்லுகிறான். அப்போ இந்த காலத்தின் இந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக என்று சொல்வதற்கு அல்லாஹ் உருவாக்கின அந்த காலத்தை முன்னிறுத்துகிறான். இது ஏன் சொல்றேன்னு சொன்னா, இது 100% நாங்கள் 100% எங்கட கணக்கில் இருக்குது. 100க்கு 100 என்ன நம்ம சொல்லிடுவோம். இதை விட உறுதிக்கு சொல்றது அல்லாஹ். 100க்கு 100 விட உறுதி, இது உண்மையானது. எது உண்மை? மனிதன் நிறைய பேர் நஷ்டத்தில் இருக்கிறாய் என்பது உண்மை. நிறைய பேர் நஷ்டத்தில் இருக்கிறாய் என்பது உண்மை. யார் நஷ்டவாளி இல்லை என்று அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்தில் சொல்கின்ற பொழுது இல்லல்லதீன ஆமனு, அக்கீதாவை சொல்கிறான், வஹியை சொல்கிறான். யார் அல்லாஹ்வை நம்புகிறாரோ, ஈமான் கொள்கிறாரோ, யார் ஈமான் கொள்கிறாரோ அவர்களை தவிர. ஈமான் கொள்கிறான்னு நாங்கள் அல்லாஹ் நம்பித்தான் இருக்குதுங்கிறதுக்காக அல்ல, ஈமான் கொள்ள வேண்டிய முறையில் ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய குணத்தை, அவனுடைய ஆற்றலை குறைபடுத்தாமல் நம்பிக்கை கொள்ள வேண்டும். சிறுக்கு வைக்காமல், சுருக்கமாக சொல்றேன்றால் சிறுக்கில்லாமல் வாழ வேண்டும். சரியான முறையில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதனால தான் சின்ன வயசுல இருந்தே இந்த ஹதீஸை நாங்கள் மனனம் செய்கிறோம். எப்படி? நேசரி போரத்தில் இருந்து ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. இதை மனப்பாடம் செஞ்சிருக்கிறோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அர்த்தத்தை எடுத்து பார்க்க போனோம்டா அதில் நிறைய தேவைப்படுது. எதெல்லாம் எப்படி ஈமான்கள், எப்படி நான் அல்லாஹ்வை நம்பிவிட்டேன், மலக்குமாரை நம்பிவிட்டேன், வேதங்களை நம்பிவிட்டேன், நபிமார்களை நம்பிவிட்டேன், விதியை நம்பிவிட்டேன், மறுமையை நம்பிவிட்டேன் என்று சொன்னால் மட்டும், வாயால் சொன்னால் மட்டும் போதாது, அதை தேட வேண்டும். என்னுடைய நம்பிக்கை சரியானதா? என்னுடைய நம்பிக்கை சரியான மொழித்தலில் மட்டுமில்லை, செயல்பாட்டிலும் அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கிறான். இதெல்லாம் ஒளிந்து விட்டு தானே நிறைய சமுதாயம் என்ன ஆயிருச்சு, அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பண்பாற்றலை அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட அந்த படைப்பினங்களை கொடுத்து இணை வைத்து போவதை நாம் பார்க்கிறோம். இணைந்த சமமாக்குறது. தாயத்து அல்லாஹ்வை நம்பிட்டு இன்னொன்றை நம்புறது, அல்லாஹ்வை நம்பிட்டு இன்னொன்றை எப்படி நம்புறது? அல்லாஹ்வுக்கு இருக்கிற ஆற்றல் போல சமப்படுத்துறது, அதை இணையாக்குறது. நிறைய பேர் இருக்கிறாங்களா இல்லையா? இதுல நிறைய பேர் இருக்காங்களா இல்லையா? கபர் வணக்கத்தை ஏன் கூடாதுங்கிறோம்? அல்லாஹ்வுக்கு கேட்கிற மாதிரி அடக்கம் செய்யப்பட்டவங்களும் கேட்குறங்கிற அர்த்தத்தை கொடுத்துட்றோம். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்குது. அதனால அல்லாஹ்வுக்கு இணையாக்குறது, இதெல்லாம் சிறுக்குங்கிறது. இதுக்கு தான் அரபியில் சொல்ற சிறுக்கு. இப்போ இதுல நீங்க எடுத்து பாருங்க, இந்த மாதிரி நம்பிக்கையில இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்களா, குறைய பேர் இருக்கிறாங்களா? அதுவாக இருக்கட்டும், சூனியத்துடைய ஆற்றலை நம்புவதாக இருக்கட்டும், சூனியத்தில் ஆற்றலை நம்புவதாக இருக்கட்டும், அல்லாஹ்வுக்கு இருப்பது போல நம்ம நம்பிக்கை கொடுக்குறோம் பாருங்க. இதுல கவனமா இருந்து கொள்ளுங்கள். ஏண்டா இதுல தான் என்ன செஞ்சிடறாங்க, நிறைய பேர் சிந்திக்காம நம்பிக்கை தவறுதலாக நம்பி நஷ்டவாளியாளாக போயிடுறாங்க. அப்போ சரியான முறையில் அல்லாஹ் நம்ப சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை, அந்த அக்கீதாவை சரிபடுத்த வேண்டும். அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அடுத்த அம்சம், ரெண்டாவது வெற்றியாளர்கள் யார்? வாமிலு சாலிஹாத். யார் சாலிஹான அமல்களை செய்கிறார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அவர்கள் நஷ்டவாளி இல்லை. சாலிஹான அமல்டா என்ன? நாங்கள் நினைக்கிறதெல்லாம் சாலிஹான அமல் இல்லை. நாங்கள் நினைக்கிறதெல்லாம் சாலிஹான அமல் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதரும் எதை சொன்னார்களோ அது மட்டும்தான் சாலிஹான அமல். அது மட்டும். நாங்கள் ஊர் முழுக்க சோறு போட்டாலும் சரி, நாங்கள் இரவு முழுக்க நின்று வணங்கினாலும் சரி, அதில் இஸ்லாம் வழிகாட்டி தந்த முறையில் இல்லை என்று சொன்னால், கலப்படம் இருக்குன்னு சொன்னால் அதில் தூய்மை இல்லை, சாலிஹான அமல் அதில் இல்லை, ரிஜெக்ட். மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் சொல்லாத ஒன்றை யார் செய்கிறாரோ ஃபஹுவ ரத், அது ரத்து செய்யப்படும், அது ரிஜெக்ட். நீங்க நன்மை நாடி நிறைய செஞ்சாலும் வேலை இல்லை.
நிறைய நம்பி, நிறைய நன்மையை நம்பி செஞ்சாலும் வேலை இல்லை. ஏன்? அதுல சாலிஹான அம்சம் இல்லை. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும் அல்லாஹ் சொன்னதும் மட்டும்தான் தூய்மை உண்டு. ரசூல்லா சொல்வதாக இருந்தாலும் அது நம்ம படித்தது தான். அது ரசூல்லா மட்டும் இச்சையோடு சொன்னது இல்லை, அல்லாஹ் சொல்லி கொடுத்ததைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், நமக்கு கற்று தந்திருக்கிறார்கள். மா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுஹா. இவரா விரும்பி ஒன்றை சொல்ல மாட்டாரு, வஹியை சொல்ல மாட்டாரு, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய வஹியை மட்டும்தான் அவர் சொல்வார் என்று அல்லாஹ் தஆலா சொல்வதை நாம் பார்க்கிறோம். அன்பிக்கின சோர்களே, அப்ப சாலிஹான அமல்கள் எதை செய்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இதில் தானே பிரச்சனை, இதில் தானே முகஸ்துதியெல்லாம் நடக்குது. ஊர்வலமே செய்யாட்டி சரியில்லை, எங்க அப்ப சாலிஹான அமல் உடஞ்சி போயிடுது, குடும்பம் பகாச்சு கொள்ளும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் ஒன்றே இல்லை, இதை விட எவ்வளோ விஷயம். எப்படி காரணம் கற்பிக்கிறான் ஷைத்தாண்ட வேலையை பாருங்க, ஷைத்தாண்ட வார்த்தைகளை பாருங்க, அலங்கார வார்த்தைகள். ஊர்ல நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. தக்பீர் கட்டுறது ஒரு பெரிய பிரச்சனையா சொல்றாங்களா இல்லையா? கை கட்டுறது ஒரு பெரிய பிரச்சனையா சொல்றாங்களா இல்லையா? குணுத்தோதுற அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா? அன்புக்கினவர்களே, இது யாரை குறைபடுத்துறது? இப்படிதான் பாருங்க, நிறைய பேர் நஷ்டத்துல போற. அதுதான் ஒரு மூமினுடைய பண்பு. சரியாக ஆரம்ப வசனத்தை சரியா ஈமான் கொண்டவன் எப்படி அவனுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கையை கட்டினார்களோ அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக விரும்பி செய்து கட்டினது அல்ல, அல்லாஹ் சொல்லி கொடுத்த வகி அது. அல்லாஹ் சொல்லி கொடுத்த வகி அது. வுழு செய்கிற முறை அது ரசூலாவா நினைச்சு செஞ்சது ஒன்று இல்லை, அல்லாஹ் சொல்லி கொடுத்த முறையை ரசூலா நமக்கு கற்றுத்தந்தார்கள். கற்றுத்தந்த எந்த ஒன்றையும் அது அல்லாஹ் நமக்கு கற்றுத்தந்த பாடம், அவனுக்கு நாங்கள் பாடம் கற்றுக் கொடுக்க இயலாது. குல் அத்தஅல்லிமூன அல்லாஹ பிதீனிக்கும், அல்லாஹ் கேட்கிறார், நீங்க அல்லாஹ்வுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்களா மார்க்கத்தை? நான் தான் பூர்த்தியாக்கி விட்டேனே. உங்களுக்கு இஷ்டப்படியெல்லாம் செய்யறது சாலிகான அமல் இல்லை. நான் ஒரு வரம்பை போட்டிருக்கிறேன், அதுக்குள்ள நீ வரணும். ஏன்டா நீ அப்து, நீ அடிமை, அடிமை அடிமை மாதிரி இருக்க வேண்டும், எஜமானியா போயிடாதீங்க. அடிமைண்டா அடிமை மாதிரி இருக்க வேண்டும். அடிமை நாங்கள் என்னெல்லாம் நினைச்சிருக்கிறோம், எப்படி நினைச்சு வச்சிருக்கிறோம்? எஜமான் சொன்னால் அடிமைன்ற அந்த என்ன ஒரு வார்த்தை பேசக்கூடாது. செஞ்சா என்ன, சாப்பாடு கொடுக்கறது ஹராமா கேட்குறாங்களா இல்லையா? இதெல்லாம் கையை கட்டுறாங்க பெரிய விஷயமா? அதை விட பெரிய விஷயம் இல்லையா ஊரை பகைத்துக் கொள்வது, குடும்பத்தை விட்டு பிரிவது அதை விட பெரிய விஷயம் அல்லவா? எப்படி பிரிக்கிற ஷைத்தானுடைய அலங்கார வார்த்தைகள். ஏன் அல்லாவுக்கு தெரியாதா இதெல்லாம்? அல்லாவுக்கு இதெல்லாம் தெரியாதா? இதெல்லாம் நடக்கும் என்பது தெரியாதா? அல்லாஹ் அங்கே ஈமானிய சோதனையை வைக்கிறான். உன்னுடைய பார்வையில் சிறிதா இருக்கலாம், அது நான் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த சிறிய காரியமாக இருந்தாலும் சிறுசு என்று என்னால் பிரிக்க எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
எந்த ஒரு அமலையும் வகையிலே காட்டி தந்திருக்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாட்டையும் சிறுசு என்று பிரிப்பதற்கு எனக்கு கடுகளவும் எனக்கு அதிகாரம் இல்லை, நபிக்கே அதிகாரம் இல்லை, நபிமார்களுக்கே அதிகாரம் இல்லை. அப்ப நாங்க எப்படி பிரிக்கலாம்? இது இந்த காலத்துக்கு பொருந்தாது, அது ரசூலோட காலத்துக்கு தான் பொருந்தும். அப்ப யாரை குறை சொல்றோம்? அல்லாஹுவை குறை சொல்கிறோம். நவுது பில்லா. அப்ப சாலிஹான அமல் செய்வதா இருந்தால் சிந்தித்து செயல்பட வேண்டும். வரம்புகளை எடுங்க. அல்லாஹ்வுடைய வரம்பு எது? அதுதான் என்னை பாதுகாக்கும். நான் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு வளைஞ்சால் வத்து லவ் துதிஹிடு ஃபயுதுஹினூன். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க கொஞ்சம் நேரம் வளைஞ்சிட்டீங்கடா, அவங்களும் அதை எதிர்பார்க்குறாங்க, விட்டு கொடுத்துடாதீங்க, விட்டு கொடுத்துடாதீங்க. ஏன்னா நான் சொன்னது இல்லையா, நான் சொன்னதை நீங்க செய்யணும் இல்லையா? அதனால தான் லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உன்னுடைய மார்க்கம் உனக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு. சொல்லுங்க, பிரிச்சானா இல்லையா? உன்னுடைய மார்க்கம் என்று வருகின்ற பொழுது உன்னுடைய மார்க்கம் உனக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு பிரிங்க. அதுல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. குடும்பத்தை கொண்டு போய் வந்து நீங்க விட்டு கொடுத்துடாதீங்க, ஊரை கொண்டு வந்து நீங்க விட்டு கொடுத்துடாதீங்க. ஏனென்றால் இந்த ரெண்டும் ஏண்ட கபருக்கு வராது, மறுமை விசாரணைக்கு வராது, கபரு விசாரணைக்கு வராது என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா பல மற்ற மற்ற வசனங்கள் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். அப்ப சாலிஹான அமல் என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும். அது வருகின்ற பொழுது பல சோதனைகள் வரும். அறிவுல நிறைய புறம்பாடுகள் போல தெரியும், செஞ்சால் பிரச்சனை வருமோ என்ற அந்த சைத்தானிய குழப்பங்கள் வரும். அதெல்லாம் தவிடுபொடியாக்கிட்டு வர்றாங்க பாருங்க, அதுதான் அல்லாஹ்வுக்கு தேவை. கொஞ்சம் அங்கல கால வைக்கிறதும் இன்னும் கொஞ்சம் இங்கல கால வைக்கிறதும் இது அல்லாஹ்வுக்கு இந்த ரெட்டை வேடம் தேவையே இல்லை. நேரா நீ எனக்கு பயப்பட்டு வருகிறாயா, அவன் எனக்கு தேவை, அவனுக்கு நான் கொடுக்கிறேன் பரிசு, அவன் வெற்றியாளன் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வச அத்தியாயத்தில் சொல்லி காட்டுகிறான். வழிகளை ரெண்டு வழிகளை பார்த்தோம். ஒன்று, அக்கீதாவில் சரியா இருக்க வேண்டும். உங்களை புரிந்து கொள்வதற்காக சொல்லுவார் இருந்தால் அக்கீதாவில் சரியா இருக்க வேண்டும். ரெண்டு, பித்அத்துகள் சிறுக்கு பித்அத்துகள் கலப்படம் இல்லாமல் சாலிகான அமல்களை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ய வேண்டும், மனிதனுக்காக இல்லை, அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ய வேண்டும். இது ரெண்டை செஞ்சாச்சா மூணாவது அம்சம் ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டும். இதே அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஒரு மனிதனிடத்துல மூணாவது அம்சம் இருக்க வேண்டும். எது? வத்தவாசோ பில் ஹக் வத்தவாசோ பிஸ் சபர். ஒருவருக்கொருவர் உண்மையோடு உபதேசித்துக் கொள்ள வேண்டும். உண்மையை சொல்லி கலப்படம் இல்லாம இதான் வகி, இதான் ரசூலா சொன்னது, இது அல்லாஹ் காட்டி தந்த வழி என்பதை கலப்படம் இல்லாம மனோ இச்சையை வெளியே எடுத்து போட்டு தைரியமாக உண்மையை மட்டும் பேசக்கூடிய உபதேசம் செய்கிறார்களே, அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அடுத்தது வத்தவாசா பிஸ் சபர். நீங்க இப்படி உண்மையை செய்கின்ற பொழுது, உண்மையை சொல்கின்ற பொழுது, உண்மையை உபதேசம் செய்கின்ற பொழுது அடுத்த சட்டம் உங்களுக்கு தேவைப்படுகிறது. வத்தவாச பிஸ்ஸபர், பொறுமையை கொண்டும் உபதேசிக்க வேண்டும். பொறுமை வேண்டும். அது கொஞ்சம் பொறுமை வேண்டும். உண்மையை செய்கின்ற பொழுது பொறுமை வேண்டுமே. உண்மையை செய்கின்ற பொழுது பொறுமை வேண்டும். அந்த வழியை என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அடுத்த கட்டமாக இந்த ரெண்டு விஷயத்தையும் வைத்து அழைப்பு பணி தாவத் உங்களிடத்தில் இருக்க வேண்டும். முதல்ல வீட்டுக்குள்ள, அடுத்த அக்கம் பக்கத்தாறு, அடுத்தது சமுதாயம். ஆனால் எங்களுடைய நிலைமை தாவத் எங்கே தெரியுமா போகுது? எங்கே தெரியுமா போகுது? கவலை எது தெரியுமா? இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷன் தாவத் எது? நீ அந்த கட்சிக்கு போடுகிறாயா, இந்த கட்சிக்கு போடுகிறாயா? அதுல எந்த அளவுக்கு வீரியம் என்பதை பாருங்கள். மௌனியாக இருந்ததெல்லாம் வாய் திறந்து பேசுது. ஆனா இவன் பேசுறானா, இவன் இவ்வளவு அறிவாளியா, வியக்குகிறோம். அப்படி பேச்சாற்றல், அப்படி ஒரு வாத திறமை. எதுல எது உண்மையில குடும்பத்தை பிரிக்குமோ அதுல, எது உண்மை உன்னை ஊர்ல பிரிக்குமோ அதுல முத்திரை குத்துவான். இவன் இந்த கட்சிக்காரன். குடும்பத்துல நான தம்பிமார்களுக்கு இடையில பிரச்சனை, பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில பிரச்சனை. அது பிரச்சனையா விளங்குது இல்லை. எது பிரச்சனை? குர்ஆன் சுன்னாவுக்கு இடையில சொல்லுகின்ற பொழுது ஊரை பிரிச்சா, குடும்பத்தை பிரிச்சா, அடாவில படுமோசம், உனக்கு பிரயோசனமே இல்லை. எங்க பேசுறது? பள்ளிவாசலுக்குள்ள. யாரோட பலாய்? இன்னொரு சம்பந்தம் இல்லாதவன் பலாய். எல்லாம் நல்லவனா, 100% குர்ஆன் சுன்னாவை பின்பற்றக்கூடியவனா? உங்களுக்கு எதுக்கு வாப்பா பள்ளிவாசலுக்குள்ள அந்த பேச்சு? வாங்க அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்க, அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். பள்ளிவாசலுக்குள்ள அது இல்லையே. தாவத் எங்க போகுது? பள்ளிவாசலுக்குள்ள எந்த தாவத் போகுது? சரியானது பிழையானது எங்க பேசுறா? பள்ளிவாசலுக்குள்ள பேசுற அரசியல் பேச்சு பேசத்தான் வேண்டும். அந்த ஆர்வம் ஏன் மார்க்கத்தில் தேடி பேச மாட்டேங்கிறோம்? அதுல பேசினால் வெற்றியா, இதுல பேசினால் வெற்றியா? யோசிச்சு பாருங்க. அவன் கட்சிகளை வெற்றி கொண்டு விட்டு அவங்களுடைய பொக்கெட்டை நிறைச்சு விட்டு போவார்கள். இதுதான் கடந்த கால வரலாறு, காலாகாலம் நடக்கிற வரலாறு. அதற்காக வேண்டி பேசக்கூடாதுங்கிறது இல்லை. அதை பேசுவதனால் என்ன நடக்குது தெரியுமா? இன்னொருத்தண்டை இறைச்சி சாப்பிடுவோம். நடக்குதா இல்லையா? அடுத்தவன்ட இறைச்சி சாப்பிடுற நிலைமை வரும், புறம் பேசுற நிலைமை வரும், பழைய பிரச்சனை எல்லாம் பழைய பலாயெல்லாம் கிளறிப்படும். அவன் பெருசா பேசுறான், அவன் அந்த கட்சியில் இருக்கும்போது எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, என்னென்ன வேலை செஞ்சான் தெரியுமா, வருதா வராதா? அப்போ இது எப்படி வருது? தொலை வந்து இன்னொரு பாவத்தை சுமந்து அந்த நன்மை இன்னொருத்தனுக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிடுறோம். அரசியல் பேசணும் தான், பேசுறென்றால் ஈமானை பாதிக்காத விஷயமா பாதிக்காத அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொள்ளுங்கள். ஈமானை அடுத்தவனுடைய மானத்தை பாதிக்காத அளவுக்கு உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஏண்ட கபருக்கு எந்த அரசியல்வாதும் வரமாட்டான். நீ முஸ்லிம் சமுதாயத்துக்காக வேண்டி பேசினாய், வருவானா? வரமாட்டான். அவரவர் உரிமை யாருக்கும் ஓட்டு போடலாம், அவரவர் உரிமை யாருக்கும் ஓட்டு போடலாம். அது ஒரு பகுதி. நான் என்ன கேட்கிறேன், அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த அத்தியாயம் உண்மையை கொண்டு பொறுமையை கொண்டு உபதேசிக்கிறதுல எதை சொல்ல வருகிறான்?
அரசியல் என்ன உண்மையா முழுசா இருக்குது? 100% சொல்ல முடியுமே? எந்த கட்சியும் பார்த்து இவன் கரெக்டா இருப்பான் 100% சொல்ல முடியுமா? வகையை சொல்லலாம், அல்லாஹ்வுடைய வகையை சொல்லலாம், 100% அதுல உண்டு. ஆனால் இதுல கலப்பட 100% ஒரு நம்பிக்கை கொடுக்க முடியுமா? யாரையும் யாராலையும். நீங்க நம்பிக்கை கொடுக்க முற்பட்டால் ஒருத்தனை தாழ்த்த வேண்டும், இன்னொருத்தனை உயர்த்த வேண்டும். வருமா வராதா? ஒருத்தனை ஆக கீழே மட்டம் தட்டணும், நடக்கும். அதுல அரசியல் பேச்சுவார்த்தையில் நடக்கும், என்ன நடக்கும்? அவனுக்கு ஓட்டு போட விடக்கூடாது. அப்படி என்றால் இல்லாத பொல்லாத பலாயெல்லாம் பேசி அவனை எந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி பேச முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்த்தி பேசி போயிட்டு போயிடுவோம். ஆனால் நாங்கள் நினைக்க மாட்டேங்கிறோம், மீசானில் ஏண்ட பாவ சும கணத்துட்டே போகுது, அதை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். ஏன்? இன்னொருத்தனை மட்டம் தட்டுறதுனால. நம்ம உள்ளத்துல தெரியுது, சரி 100% யாரும் இல்லை, இவருக்கு போட்டுடலாம், அது உங்களோட வச்சுக்கங்க. இந்த தௌவத்துக்கு மெனக்கெட்டுற மாதிரி, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற மாதிரி உங்களுடைய கபரு விசாரணைக்கு தேவையான அந்த தௌவத்துக்கு, அந்த நன்மைக்கு நம்ம கொஞ்சம் ஆர்வப்படலாமே. கேட்டா எனக்கு மார்க்கம் சொல்ல தகுதி இல்லை, மார்க்கம் சொல்ல தகுதி இல்லை. எப்படி கொண்டு வந்து சேர்க்கிறாங்க பாருங்க. அல்லாஹ் அப்படியே எங்களுக்கு அல்லாஹ் தஆலா அறிவை தந்திருக்கிறான். அப்ப அல்லாஹ் குறைபடுத்துற மாதிரி எனக்கு அல்லாஹ் தஆலா அறிவை தந்துதானே இருக்கிறான். அல்லாஹ் தேடி பார்த்து செயல்படுறதுக்கு அறிவை தந்துதானே இருக்கிறான். அல்லாஹ்வை குறைபடுத்தி பேசக்கூடாது. ஏண்ட பிரச்சனை என்ன? அரசியல் தகவல்களை தேடுவதை விட தேடுற அந்த விகிதம் தான் கூடுதல். ஏண்ட மன்னரைக்கு தேவையான தகவல்களை தேடி செயல்படுகின்ற வீதம் ஆக குறைவு. கேட்டால் அது உலமாக்கள் சொல்கின்ற பார்த்து அவங்க பார்த்துக்கட்டும், அவங்க பார்த்துக்கட்டும். கடைசியில் போனால் இந்த உலமாவும் இல்லை, யாரும் இல்லை. ஏண்ட நினை கேட்கின்ற கேள்விக்கு நான் தான் பதில் சொல்லணும். கபூர்ல என்ன கேட்பாங்க? மன் ரப்புக்கு, உங்களுடைய ரட்சகன் யார், உங்களுடைய ரப்பு யாருன்னு கேட்டால் நான் அல்லாஹ் மீது உரிமை கொண்டிருக்க வேண்டும், முழுசா உரிமை கொண்டிருக்க வேண்டும், வேண்ட ரப்பு அல்லாஹ் தான் என்று. அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய அந்த நம்பிக்கை, அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த அவனுடைய ஆற்றலை குறைபடுத்தாமல் அவனுடைய செயல்பாடுகள் அமைத்துக் கொள்ள வேண்டும். மா இல்முக பிஹாதர் ரஜுல், அடுத்த கேள்வி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்பாங்க மலக்குமார்கள். இந்த மனிதரை பற்றி உமக்கு என்ன அறிவு உண்டு, உனக்கு என்ன தெரியும்? அது என்னுடைய நபி. உரிமையோட சொல்றதா இருந்தால் பித்ஆத் இல்லாமல் செயல்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்ப எது பித்ஆத் எது ஷிர்க் என்று நான் தேட வேண்டுமே. அரசியல் களத்தை தேடுவதை விட எதை நான் எது உண்மையான வெற்றிக்கு போகுது, மார்க்க விஷயங்கள், அதுக்கு கூடுதலாக நம்ம கால் வைத்தோம் என்று சொன்னால் அதுதான் வெற்றி நிச்சயம். இதெல்லாம் புரிந்து கொள்ளாமல் தான் ஆரம்ப வசனம் வல்லசர், காலத்தின் மீது சத்தியமாக, காலத்தை நேரத்தை இவன் பயன்படுத்தவில்லை, காலத்தை நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை, இதனால் நிறைய பேர் நஷ்டத்தில். இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனிதர்கள் இதுதான், இதை யோசிக்காமல் தான் நிறைய பேர் நஷ்டத்தில் போகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆக இந்த சிறிய அத்தியாயம் சும்மா ஓதுறங்கிறதை விட ஒரு தடவை எடுத்து குர்ஆனில் மொழிபெயர்ப்பை எடுத்து பாருங்கள். இந்த அர்த்தம் இருக்குதா இல்லை என்பதை கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள். ஏனென்றால் இந்த ஒரு அத்தியாயமே போதும் ஒரு மனிதனை பண்படுத்துவதற்கு. ஒரு மனிதனை நான் என்ன லிஸ்ட்டில் இருக்கிறேன், என்ன லிஸ்ட்டில் நான் இருக்கிறேங்கிறது இந்த ஒரு அத்தியாயமே சிந்தித்து செயல்படுவதற்கு போதுமானது. ஆக எல்லாம் வல்ல இறைவன் யாரை வெற்றியாளர்கள் என்று சொன்னார்களோ அந்த பட்டியல்களை நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக கேட்டு ஜும்மா உரை நிறைவு செய்கிறேன். வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.